டிஎன்ஏ டெஸ்டுடைய அந்த ரிப்போர்ட். அது பெரிய ஒரு பேரழிவு நிலச்சரிவு. அந்த உடல் பாகம்லாம் வந்து செதஞ்சு போயிடுது. மேப்பாடியிலேருந்து இங்கே முண்டக்கை, இங்கே ஒரு செக் போஸ்ட் இருக்கும். சூரல்மலை முண்டக்கை போகிறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு செக் போஸ்ட். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இது பாருங்கள். சாப்பிட்றீங்களா? கேரளாலேருந்து வயநாடு பிரேக்ஃபாஸ்ட். ஸோ எல்லாருக்கும் இதுதான். கேம்பில் இருக்கிறவங்களுக்கு, ரெஸ்கியூ டீம் எல்லாருக்கும் இந்த பிரேக்ஃபாஸ்ட்டு தான். இப்போ நம்ம அந்த முத்துமலைக்கு நம்ம போகிறோம். ஸோ ஜீப்பில் போயிட்டுருக்கோம். ஃபுல்லாக டீ எஸ்டேட் தான் வயநாடு பகுதி. இப்போது இந்த நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டு உயிரிழந்த மக்கள் அந்த சைடில் அடக்கம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பகுதியை நம்ம இப்போ போய் பார்க்க போகிறோம். பாருங்கள், வயநாட்டில் இருக்கக்கூடிய அழகான டீ எஸ்டேட்டுங்க. அங்கே பாருங்கள், மெதுவாக வரணும்.
Puthumala division must office T L estate இங்கே இருக்குது. அவங்க ஆஃபீஸ் இது. அதெல்லாம் எஸ்டேட் வீடு. இந்த பகுதியில் தான் உயிரிழந்த மக்களை அடக்கம் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் இந்த வீடு. இங்கே கூட வட மாநிலத்திலேருந்து இருக்கிறவங்க இந்த தேயிலை தோட்டத்தில் அவங்க வேலை செய்கிறாங்க. கேரளாவில் முழுக்க தேயிலை தோட்ட தொழிலாளர் பாதி பேர் அவங்களும் இங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கான வீடு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த நிலச்சரிவு வந்ததுலேருந்து இங்கே தேயிலை தோட்ட தொழிலாளருக்கும் மற்றவர்களுக்கு யாருக்குமே இங்கே வேலை இல்லாத ஒரு சூழ்நிலை. எல்லாரும் கேம்பில் தான் இருந்தாங்க. இன்றைக்கி தான் வேலையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி தான் வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம அந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்கிட்ட பேசும்பொழுது அவர் சொன்னார், எங்களை எல்லாரையும் இந்த பகுதியில் கேம்பில் தங்க வச்சுருந்தாங்க, இப்போ தான் இன்றைக்கி தான் எனக்கு எங்களுக்கு வேலையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தேயிலை தோட்ட தொழிலாளருடைய வீடு. இந்த மிஷினை வந்து நான் சொல்கிறேன், இது எடை போடுற மிஷினு. அந்த தேயிலை தோட்டமெல்லாம் இலையை கட் பண்ணி இங்கே போட்டிருக்கிறாங்க. இந்த எஸ்டேட் பகுதி பாதிக்கப்படலை. புத்துமலை டீ எஸ்டேட் பகுதி இது. இந்த சைடு ஃபுல்லாக எல்லாம் அந்த தேயிலை இலையெல்லாம் பறித்து கட் பண்ணி இதில் வெயிட் போட்டு நிறச்சி கொடுப்பாங்க. ஒருத்தர் கொண்டு வரார் பாருங்க, நார்த் இந்தியன் ஒர்க்கர்ஸ் இவர். அந்த இலையை கட் பண்ணி கொண்டு வராங்களே.
போட்டு அதை திரும்ப போய் எடுத்துகிட்டு வருவாங்க. நார்த் இந்தியன்ஸ் எம்பிலேருந்து வந்து இங்கே தேயிலை தோட்டத்தில் வேலை செய்கிறாங்க. Your native place? M P. Oh, இந்த எஸ்டேட் பகுதிக்குள்ளே தான் அந்த உடைய கல்லறை அடக்கம் பண்ணியிருக்காங்க. இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம் நம்ம. அதை அதனுடைய கிட்ட பகுதிக்கு நம்ம வந்துட்டோம். இதுதான் அடக்கம் பண்ண இடம். வயநாடு சூரல்மலை பகுதியில் இருக்கிற அடக்கம் பண்ணப்பட்ட ஒவ்வொருத்தருடைய கல்லறை இது. நம்ம இன்னும் மேலே போய் பார்க்கலாம். இந்த வயநாடு நிலச்சரிவில் உயிரிழந்த மக்களை சூரல்மலை பகுதி பக்கத்தில் இருக்கிற புத்துமலைன்ற எஸ்டேட்டுக்குள்ளே உடைய கல்லறையெல்லாம் அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு நாளாக தொடர்ந்து நல்லா அதிகமான கனமழை சாயந்தரத்தில் இங்கே அடிச்சிட்ருக்கு. நல்ல மழை பெய்ஞ்சிட்ருக்கு. அந்த மழையில் கொஞ்சம் கொஞ்சம் மண் சரிஞ்சிருக்கு. இதுதான் காமிக்கிறேன். இது வந்து கேரளா சர்க்கார் வந்து அஞ்சலி செலுத்த வண்ணமாக அந்த வலையை வச்சுருக்காங்க. எல்லா கல்லறையிலும் அந்த வலையம் இருக்கும். இப்போ மழையில் அதை அடிச்சுட்டு போயிடுச்சு. இது ஒவ்வொருத்தருடைய டிஎன்ஏ டெஸ்ட். இது இந்த டிஎன்ஏ டெஸ்ட்டு வச்சு தான் அடையாளம் கண்டுபிடிக்கிறாங்க. கீழே இந்த வாட்டர் பாட்டிலை பாருங்கள், அவங்களுடைய பெயர் இருக்கும். டிஎன்ஏ டெஸ்ட்டுடைய அந்த ரிப்போர்ட் ஆதாரம்லாம் உள்ளே இருக்கும். இதை வச்சு தான் இவங்களுடைய உறவுக்காரங்க வந்து கண்டுபிடிக்கிறாங்க. பாருங்கள், இது அப்படியே உள்ளே இதுலேயும் ஒன்று இருக்குது பாருங்கள். இதுதான் சில இந்த நிலச்சரிவில் மண்ணோட மண்ணா அப்படியே அடிச்சுட்டு போயிட்டாங்க. அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. இந்த டிஎன்ஏ டெஸ்ட்டு வச்சு மாத்திரம்தான் ஒருவேளை அவங்க உறவுக்காரங்க இருந்திருந்தாங்கன்னா இதை மாதிரி வச்சு தான் அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. இவ்வளோ பெரிய ஒரு பேரழிவு நிலச்சரிவு, அந்த உடல் பாகம்லாம் வந்து செதஞ்சு போயிடுது. நேற்றைக்கு ஒரு சிலரை நான் சந்திக்கும் போது அவங்க சொன்னாங்க, அந்த உடல் பாகத்தை செதஞ்சு போயிருக்கிற அந்த உடலை எங்களால் பார்க்க முடியல, அந்த அளவுக்கு எங்களுடைய மனம் வேதனையாக இருக்குது. அது பாருங்க. சில பேருடைய சரீரம் தான் அடையாளம் கண்டுபிடிச்சிருக்காங்க. நிறைய ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்கள்லாம் தண்ணியில் அடிச்சுட்டு போயிருக்காங்க, ரொம்ப மாயமாக இருக்காங்க. இன்னும் அந்த அந்த நிலச்சரிவு பாதிப்பிலிருந்து இந்த மக்கள் வெளி வர முடியாமல் ரொம்ப மன அழுத்தத்தில் இருக்கிறாங்க. இது எப்படி பாருங்க, இதை நேரடியாக பார்க்கும் பொழுது மனசு ரொம்ப வலிக்குது.
இதில் சிலருடைய உடல் பாகங்கள் மட்டும்தான் அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. முழு சரீரமாக இதில் அடக்கம் பண்ண முடியல, ஏன்னா எல்லாமே சிதைஞ்சு போச்சு. சில பேருடைய கை, ஒருத்தருடைய ஒரு தகப்பன் தன் மகளுடைய கையை அதை வச்சு அடக்கம் பண்ணுறாரு. அது பார்க்கவே முடியல. எத்தனை ஒரு மன வேதனையாக இருக்கும் அந்த. இவங்க அந்த மழையில் நேற்றுக்கு தொடர்ந்து பெய்த மழையில் ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து பெஞ்ச மழையில் இந்த கல்லறையில் மூடி இருக்கிற அந்த மண்ணெல்லாம் சரிந்து போயிருக்கு. அது சரிஞ்சதுனால திரும்ப அதை வந்து மேலே கவர் பண்ணி மூடிட்டுருக்காங்க ஒரு கல்லறையாக. சிலருடைய பாகம் கிடைக்கும் சொல்லிட்டு குடியெல்லாம் இங்கே தோண்டி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட நானூற்றி முப்பது சடலங்களை எடுத்திருக்காங்க. அநேகர் மாயமாயிட்டாங்க.
கல்லறை. இந்த கல்லறை சுற்றிலும் மதில் சுவர் எழுப்ப போகிறாங்க. கேரளா சர்க்கார் அதை பண்ணி ஒரு கல்லறை தோட்டமாக இதை மாற்ற போகிறாங்க. ஸோ அதுக்கான பணிகளும் ஆயத்த வேலையிலும் நடந்துட்டுருக்கு. தொடர்ந்து மழையும் பெஞ்சிட்ருக்கு.